தீபக் கார்ஸில் ஒரு மாருதி கடலே வந்துருக்கு பாருங்க. மாருதியில அணிவகுப்பு ஒரு சூப்பரான காருங்க. 70,000 ரூபாயிலிருந்து 3 லட்சம் வரைக்கும் வண்டி இருக்கு. எல்லாமே வந்து நல்லாவே இருக்கும். எல்லாமே ரன்னிங் கண்டிஷன் வண்டி தான். லோ ப்ரைஸ்லேருந்து ஹை ப்ரைஸ் வரைக்கும் இருக்கு. அதாவது 70,000 ரூபாயிலேருந்து 3.25 லட்ச ரூபா வண்டி வரைக்கும் இருக்குங்க. கிட்ட வாப்பா. இது மாருதி ஷிஃப்ட். நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இது வந்து 2011, ரெண்டு ஓனர் மட்டும்தான். ப்ரைஸு டீட்டெயில்ஸு ஃபுல் டீட்டெயில்ஸாக ஃபுல் வீடியோ வேணும்னா வீடியோவில் போட்டிருக்கிறேன். என்னோட மெயின் பேஜில் பாருங்கள். இது டிசைர், மாருதி டிசைர் 2012, 3 ஓனர். இது யாராச்சும் நீங்கள் பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க. நான் போட்டுக்கிற ஏற்கனவே இது ரெண்டு வண்டியும் அதிகமான ப்ரைஸ் போட்டிருப்பேன். இப்போ கரெக்டான ஆஃபர் கொடுத்தீங்கன்னா கட்டாயம் வியாபாரம் உண்டு. 3 லட்ச ரூபாய்க்கு மேலே ஏதாச்சும் ஒரு ஆஃபர் கொடுத்து வண்டி எடுத்துக்கலாம். இது ரெண்டு வண்டியும். இது மாருதி ஆல்டோ 800ங்க. கஸ்டமர் கொஞ்ச நாள் கொடுக்காம ஐடியா பண்ணது. ஏற்கனவே பழைய வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் அப்போது அவர் ஐடியா இல்லைன்ட்டார், லோ ப்ரைஸ் கேட்டதுனால கொடுக்கலன்ட்டாரு. இப்போ லோ ப்ரைஸ்க்கு வந்திருக்காரு. இதனோட ஃபுல் வீடியோ என்னுடைய பேஜ் மெயின் பேஜில் போட்டிருக்கிறேன். நீங்கள் 800 ஆல்டோ 800 விரும்புகிற ஆளாக இருந்தால் இந்த வீடியோவை என்னோட பேஜில் பாருங்கள். இல்லை எனக்கு ஆல்டோ 800 லிங்க் அனுப்புங்கன்னு மெசேஜ் போட்டிங்கன்னா கமெண்ட்ஸில் கட்டாயம் இந்த வீடியோ அனுப்புகிறேன், ப்ரைஸோடு அனுப்புகிறேன். இந்த Alto K10 2012 model, single owner, வெறும் 60,000 ஓடி இருக்கு. நாலுமே புது டயர் வண்டி தான். இதனோட ப்ரைஸும் வீடியோவும் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். இதனோட வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட்ஸில் ஆல்டோ K10 message போடுங்க. இது ப்ரைஸ் தான் மாருதி 800ங்க. இதுதான் இருக்கிறதுல லோ ப்ரைஸ் வண்டி. எல்லா பேப்பரும் 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. லைவ் இருக்கிற ஒரு ஆல்டோ இது மாருதி 800 ரொம்ப நீட்டாக கிளியராக இருக்குங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு கஸ்டமர் 40,000 ரூபா செலவு பண்ணிடுறாரு இப்போ ஒரு கடந்த 3 மாசத்துல. அந்த 40,000 என்ன செலவுன்னு நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ இந்த எல்லா வண்டியுமே உங்களுக்கு சேல்ஸ் தான். பெஸ்ட் ப்ரைஸு பெஸ்ட் ஆஃபரில் மாருதி கடலை உங்களுக்காக கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கிறேன். அதே போல் மாருதி தீபக் கார்ஸில் ஒரு பெரிய அலை வந்திருக்குது. சீக்கிரமாக இந்த கடலுக்கு வந்து சந்திக்க பாருங்க, மிஸ் பண்ணாதீங்க. இதனோட ப்ரைஸ் எல்லாம் டீட்டெயில்ஸோட வீடியோவோட ஃபுல் வீடியோவோட எல்லாமே போட்டிருக்கிறேன். எல்லாமே பார்த்துட்டு லைனுக்கு வாங்க. வேற ஏதாச்சும் சந்தேகம்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க. எல்லா வண்டிக்குமே எக்ஸ்சேஞ்ச் உண்டுங்க. நம்ம ஒரு ஒவ்வொரு பிராண்ட் வைஸாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். போன டைம் வோல்க்ஸ்வேகன் டீம் போட்டிருந்தேன், அந்த பிராண்டு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி i20 ஃபுல்லாக போட்டிருந்தேன். இப்போ மாருதி குரூப் போட்டிருக்கிறேன். மேலும் இன்னும் இன்னும் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நிறைய வீடியோ போடுவேன். ஸோ இந்த வண்டியெல்லாம் சீக்கிரமாக தீந்துடும். சீக்கிரமாக வந்து எடுத்து போயிடுங்க. நல்ல பொருள் தான் கொடுக்குறோம். நீங்கள் இந்த வண்டிக்கு கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் உண்டு, ஃபினான்சியல் வசதி உண்டுங்க. எல்லா வண்டியுமே எக்ஸ்சேஞ்ச் உண்டு, எல்லா வண்டிக்குமே ஃபினான்ஸ் வசதி உண்டு. சில வண்டிக்கு சில மாடலுக்கு மட்டும் கொடுக்க மாட்டோம். அதே போல் நம்ம நீங்கள் பார்க்குற ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா, நான் சில பேர் லேட்டஸ்ட் 22 23 விரும்புறவங்க, சில பேர் லோ மைலேஜ் விரும்புவீங்க ஷிஃப்ட்டில். அது உங்களுக்கு கட்டாயம் இமீடியட்டாக ஃபோட்டோ அனுப்புகிறேன், மெசேஜ் பண்ணுங்கள். சில வண்டி நான் கஸ்டமர் யூஸ் பண்ணுறதால போட முடியல, எனக்கும் டைம் இல்லை போய் எடுத்துன்னு வந்து போடுறதுக்கு. டிசைர் கூட இருக்குது. டிசைர் வந்து 2010 முதல் 2022 வரைக்கும் இருக்குது. எல்லா தகவலும் நம்ம கையில் இருக்குது. நீங்கள் எங்கேயுமே தேட தேவையில்ல. தீபக் கார்ஸில் டிசைர் வேணும்னா, லேட்டஸ்ட் வேணும்னா அது நம்மக்கிட்ட இருக்குது. நான் உங்களுக்கு சாம்பிள் தான் காமிக்கிறேன், மெயின் ஷோ ஒன்றும் காமிக்கல, எல்லாமே சாம்பிள் வீடியோ தான். மெயின் ஷோ பார்த்தீங்கன்னா த்ரில்லாக இருக்கும். பட் எல்லாமே லேட்டஸ்ட் வண்டினால எனக்கும் டைம் இல்லை. நீங்கள் கேட்டால் இமிடியேட்டாக காமிக்க முடியும். நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துருங்க. அதே போல் ஆல்டோ 800ல் சீப் ப்ரைஸ்லேருந்து லேட்டஸ்ட் கார் வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி காருங்க ஐட்டம் மாருதி குரூப் மட்டும் ஒரு சில பேர் விரும்புவீங்க, எர்டிகா விரும்புவீங்க, ப்ரீஸா விரும்புவீங்க, XL6 விரும்புவீங்க. நீங்கள் விரும்புகிற எல்லா பலினோ கூட இருக்குங்க. எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. மாருதியில் எல்லா ஐட்டமே நம்மக்கிட்ட இருக்குங்க. கவலைப்படாமல் என் நம்பர் சேவ் பண்ணி வச்சுங்க, என்னோட சேனலில் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. எல்லாமே த்ரில்லான வண்டி கொடுக்குறேன். நீங்கள் டீசல் எர்டிகா கேட்டாலும் கண்டிப்பாக கொடுக்க முடியும். 7 சீட்டர் மாருதி 7 சீட்டர் கேட்டிருப்பீங்க. டீசல் வேணும்னாலும் சரி, பெட்ரோல் வேணாலும் சரி, எனக்கு கால் பண்ண நீங்கள் எடுக்க முடியல, ஃபோன் பிக் பண்ண முடியலனாலும் மெசேஜ் போடுங்க, கண்டிப்பாக ஃபோட்டோ அனுப்புவேன். என்ன வண்டி வேணும்னு மெசேஜ் டைப் பண்ணி போடுங்க, கட்டாயம் அந்த வண்டிக்கு ரிப்ளை கொடுப்போம். சூப்பரான காரெல்லாம் உங்களுக்கு கொடுக்குவேன். ப்ரீஸா கூட இருக்குது, ஆட்டோமேட்டிக் கியர் வண்டியும் ஒரு வேணும்னாலும் இருக்குது. மாருதியில் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். இப்போவும் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த சேனலில் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீப்பான பட்ஜெட்டில் வண்டிங்க நிறைய போடுவேன். இப்போ இருக்கிற காமிக்கிற வண்டி வந்து சும்மா சாம்பிள் வீடியோ தான். ஏன்னா புது வண்டியெல்லாம் நிறைய வண்டி இருக்குங்க. சில பேர் ஃபாரின் போகிற வண்டியெல்லாம் இருக்குது, கம்மி ரேட்டில் கொடுத்துறாங்க. நம்பி வாங்க, இல்லை ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுங்க.
நல்ல பொருளெல்லாம் லேட்டஸ்ட் வண்டியெல்லாம் நிறையா இருக்குது. மாருதி குரூப்பில் நெக்ஸா குரூப்பு என்ன வேணும்னா கொடுக்கலாம். நான் உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற வண்டியை கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியும். வித்தின் செகண்ட்லேயே கொடுக்கலாம். நீங்கள் வந்து மெசேஜ் போட்டு டைப் பண்ணி போட்டால் போதும். உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் எப்படி கரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணால் உடனே உங்களுக்கு ஃபோட்டோ வரும். காலதாமதமானாலும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் டைம் எடுத்துப்போம். அதுக்குள்ளே உங்களுக்கு வண்டி உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிடுவேன். ஸோ நீங்கள் தேவையில்ல, சீக்கிரமாக நல்ல பொருளோட உங்களுக்கு இந்த மாதிரி வண்டியெல்லாம் நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, எல்லாருக்கிட்டையும் இருக்கும். பட் வந்து ஸ்பெஷலாக நான் வந்து டேரெக்டாக பார்ட்டிக்கிட்ட எடுத்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டேரெக்டாக பார்ட்டிக்கிட்ட வண்டி வேணும்னா மட்டும் என்னை ஃபாலோ பண்ணிங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.